எப்போ நடந்தது? ரவுண்டில் இருக்கும்போது நடந்ததா?
கிரவுண்டில் இருக்க பார்த்து ஒரு டைமு ரன்னிங் விட்டாங்க. ரன்னிங் ரைஃபிள் எடுத்துகிட்டு ரன்னிங் ஓட பார்த்து நான் மயக்க போட்டு விழுந்திருக்கேன்.
அப்போ வந்ததா?
எனக்கு தெரியாது.
சரி, அது வேலை போச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு?
அதுக்கு முன்னே நான் 2014 அப்பா இறந்தப்போ வந்து ஒரு ரீசார்ஜ் கடைக்கு ஒர்க் பண்ண போனேன். அங்கே போனப்போ வந்து நான் வேலை செஞ்ச ஓனர் வந்து நான் லவ் பண்ணல, அவங்கக்கிட்ட வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட அவங்க கடையில் வந்து கொஞ்சம் இடம் கேட்டு அவர் ஒரு டேபிள் வச்சு அங்கே ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு கடை வச்சுருந்தார். அந்த கடையில் ஒர்க் பண்ண பார்த்து அவங்க வருவாங்க போவாங்க, அவங்க அப்பா எல்லாமே பேசுவாங்க. அப்போது வந்து இன்னொரு என் கூட வேலை செய்ய ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் குடும்ப கஷ்டம்னால அவங்க சென்னையிலேருந்து நம்ம ஊருக்கு வந்து இருந்தாங்க, வெங்கந்தூருக்கு. அவங்க வந்தப்போ வேலை வீட்டில் இல்லை, ரொம்ப குடும்ப கஷ்டத்தில் இருக்கோம்னு சொன்ன பிறகு நான் கூட்டு போய் அந்த பொண்ணை விட்டேன். அவங்க லேப்டாப்பில் உட்காந்து இது பண்ணுவாங்க, நான் இங்கே ரீசார்ஜ் மொபைலில் பண்ணிகிட்டு இருப்போம். ஒரு நாள் வந்தால் ஓனர் என்ன சொல்லிட்டாரு, ஒரு ஆள் தான் தேவை, எங்களுக்கு 2 பேர் தேவையில்லைன்னு பிறகு சரி ஓகேம்மா நான் நின்னுறேன், நீ வேலை செஞ்சுக்கோ, நான் எதனா பார்த்துக்கிறேன் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் சொல்லிட்டு நான் நின்றுட்டேன். அதுக்கப்புறம் இவங்க இருக்காங்கல்ல, யூனுஸ் வந்து என்கிட்ட அம்மா கிட்ட கூப்பிட்டாரு. வீட்டில் வந்து எங்கள் கடைக்கு வேலைக்கு ஆள் தேவைப்படுது, எங்கள் அப்பாவில் எழுந்துக்கு உட்கார கஷ்டமாக இருக்குது,